Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாரம்பரியமான பால் பொங்கலும் பலக்காய் குழம்பு தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி நான் எங்க வீட்டுல இந்த மாதிரி தான் செய்வாங்க. அந்த மாதிரி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பால் பொங்கல் செய்யறதுக்கு பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். இது 1 மணி நேரம் ஊற போட்டு வச்சிருந்தேன். இது நல்லா ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு சாதம் சீக்கிரமா வேகும். இப்ப நம்ம பால் பொங்கல் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இன்னைக்கு பானையில தாங்க செஞ்சு காமிக்க போறேன். பாரம்பரியமா நம்ம எப்படி செய்வோமோ அது மாதிரி செய்ய போறோம். அதுக்கு வந்து பானையில 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூட ஒரு டம்ளர் காய்ச்சாத பாலை சேர்த்துக்கிறேன். இப்ப நல்லா கொதி வரட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்ப நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கொதிச்சு பொங்கி வரப்போகுது. இப்ப நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. இப்ப பொங்கி நல்லா வலியுது பாத்தீங்களா? இந்த பால் ஊத்திருக்கனாலதான் அது பொங்கி வருது இந்த மாதிரி. இப்ப ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு இப்ப நம்ம அதுல ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இப்ப அரிசி சேர்த்தாச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்பப்ப கலந்து விட்டுட்டே இருங்க. அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். சிம்ல வச்சுக்கோங்க. அப்பதான் சாதம் நல்லா வெந்து வர்றதுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்ப நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சிம்ல தான் வச்சிருக்கேன். இப்பதான் பாதி வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா கொழைய வெந்து வரணும். அது வரைக்கும் இருக்கட்டும். நம்ம வந்து பலகாய் குழம்புக்கு தாளிச்சுக்கலாம். அதுக்குள்ள பலகாய் குழம்புக்கு நான் 7 வகை காய்கறி எடுத்திருக்கேன். நாட்டு காய்கறி தான் நான் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், அவரைக்காய், பூசணிக்காய், சௌச்சௌ, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய். 7 காய் நான் எடுத்திருக்கேன். 7 எடுக்கலாம், இல்ல 11 காய் கூட எடுக்கலாம், 21 கூட எடுக்கலாம். 21 எடுத்தா இன்னும் ரொம்ப விசேஷம். இப்ப இது நம்ம தாளிச்சுக்கலாம் குழம்புக்கு. இப்ப கடாயில 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். சின்ன வெங்காயம் கொஞ்சமா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூட 2 தக்காளி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூட அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்ப இதை ஒரு தடவை கலந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் அதுல சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காய் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொதி வரட்டும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொதிக்க ஆரம்பிக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. காயும் பாதி வெந்துருச்சு. இப்போ இது கூட குழம்புத்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட எலுமிச்சம்பழம் அளவு புளிக்கரைசல் நான் கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. பெருங்காய கட்டி ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும், அந்த பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் இருக்கட்டும். பால் பொங்கல் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, சாதம் நல்லா வெந்து குழைய வெந்து வந்துருச்சு. அந்த தண்ணி கரெக்டா வந்துருச்சு எனக்கு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இது கூட கொஞ்சமா தேங்காவை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கிறேன். நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம், அதனால நான் அந்த மாதிரியே செய்கிறேன். உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. நாங்கள் இதில் உப்புலாம் சேர்க்க மாட்டோம். அவ்வளோதான், இப்படியே தான் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு, நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நாங்கள் வந்து புளிக்குழம்பு மாதிரி தாங்க செய்வோம், அதனால எங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். சில பேர் சாம்பார் கூட செய்வாங்க, அவங்கவுங்க வீட்டில் எப்படி செய்வாங்களோ அது மாதிரி செய்யுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பால் பொங்கலும் பழக்காய் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்டா வந்திருக்கு. இது வந்து பொங்கல் அன்னைக்கு நீங்க எல்லாருமே சூரிய பகவானுக்கு இதை படைச்சு சாமி கும்பிடுங்க. எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.